இன்று ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சல சங்கத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழாவும் முப்பெரும் விழாவிற்கு என்னை அழைத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள அழைப்புதல் கொடுத்த ஆறு பங்கு நாட்டார் உறவின்முறை சங்கத்திற்கும் நமது உறவினர்களுக்கும் இந்த மாலை பொழுதிலே எனது உறவு கலந்த வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்து கொண்டு, இன்று இந்த நம்முடைய ஆறு பங்கு நாட்டாருடைய நலச்சங்க விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உமையவள் அன்னை மீனாட்சியின் ஞானப்பால் குடித்து வளர்ந்த திருஞான சம்பந்தர் உருவாக்கிய ஆதீன மடத்தின் 293வது மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஐயா ஆதீனம் அவர்களையும் இங்கே வருகை தந்து சிறப்பித்து சென்ற நமது தேவரின தலைவர்களுக்கும் சிறப்பிக்க வருகை தந்த நம்மளுடைய தேவரின தலைவர்களுக்கும் நான் பதவி வைத்து கொண்டிருக்கின்ற மருது தேசிய கழகத்தின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்து கொண்டு, இந்த மாலை நேரத்திலே இங்கே இவ்வளவு பெருந்திரளான மகளிர் தாய் குலங்களுக்கு தான் நான் நன்றியை சொல்ல வேண்டும். சுவாமி விவேகானந்தரும் பசும்பொன் தெய்வீக திருமகனாலும் சொன்னது போல தாய்மார்கள் அனைவரையும் பராசக்தியின் வடிவமாக பார்க்கிறேன் என்று சொன்னது போல் இங்கு வந்திருக்கின்ற தாய் குலங்கள் அனைவரையும் பராசக்தியின் வடிவமாக நான் வணங்குகின்றேன். தாய்மார்களை இவ்வளவு நேரம் இந்நடைபெறும் நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக அனைத்து தாய்மார்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தது மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த சமூகத்திலே இங்கே நடைபெறும் இந்த விழா மிகப்பெரிய அளவிலே ஆறு பங்கு நாட்டார்களது நடக்கக்கூடிய நலத்திட்ட விழாவாக இருக்கட்டும், முதலாம் ஆண்டு விழாவாக இருக்கட்டும், ஆறு முகம் போல் தழைத்து ஆலமரம் போல் தழைத்து மேன்மேலும் வளர எல்லாம் வல்ல வீரமங்கை வேலு நாச்சியார் ஆசியுடனும் மாமன்னர் மருதுபாண்டியர் ஆசியுடனும் ஆறு படையில் வீற்று கொண்டிருக்கின்ற முருகப்பெருமான் ஒரு படையில் காட்சி கொடுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆசியுடனும் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நமது மக்களுக்காக 3 கல்லூரிகளை தந்த ஐயா PK Mookkaiya தேவர் அவர்களுடைய ஆசியுடனும் மென்மேலும் நமது மக்களுக்கு சேவை செய்ய இச்சங்கம் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து வளர வேண்டும் என்று நான் வணங்கக்கூடிய என்னுடைய அப்பன் பழனி முருகனையும் என்னுடைய குருநாதர் ஸ்ரீ போக பெருமானையும் வணங்கி கொண்டு இந்நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த சட்ட நாயகன், வரும் வழியில் பார்த்தீங்கன்னா சொடலமட சாமி, வெறும் சாமியெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தோம். அப்போ கூட ஒரு சில பேர் சொன்னாங்க, ஹைகோர்ட் மகாராஜா இவர் வந்து இவர்கிட்ட நம்மளுடைய சிக்கல் தீரக்கூடிய பிரச்சனைகளை வந்து வேண்டிக்கிட்டா, அதாவது சொத்து தகராறு, சில தீர்ப்புகள் வேண்டிக்கிட்டா வந்து சரியாயிரும், அதனால் இவர் ஹைகோர்ட் மகாராஜானாங்க. நம்மளோட சமுதாய மக்களின் இளைஞர்களுக்காக எங்கு எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டாலும் எந்த நேரத்திலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சட்ட நாயனாக இன்று தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற எங்களது எனது எங்கள் குடும்பத்தின் மூத்தவர் சட்ட நாயகன் அண்ணன் மகாராஜன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர்களில் ஒருவாக விளங்கக்கூடிய எனது பாசமிகு அண்ணன் ஸ்ரீ வைகுண்டம் சுரேஷ் தேவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சமுதாய இளைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது நமது இனமாக இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
மருதண்ணன் வந்து பச்சை புள்ள மாதிரி, ரஜினிகாந்த் கூட படத்தில் சொல்லியிருப்பார், மீச வச்ச குழந்தையப்பா அப்படிம்பாரு. ஆனால் நம்ம சமூகத்திற்கு ஒரு ரஜினிகாந்த் என்றால் அது வந்து மருதண்ணன் தான். எந்த நிகழ்ச்சி எந்த போராட்ட வடிவத்திற்கு எப்போ கூப்பிட்டாலும் உடனடியாக கிளம்பி வந்துடுவார். அது நமக்கு அது என்ன உடையில் இருக்குன்னு கூட பார்க்க மாட்டார். அந்த உடுத்திருக்க உடையோடு அப்படியே வரக்கூடிய ஒரு நபர் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு முத்து, நம்ம சமுதாயத்தினுடைய ஒரு சொத்து. மருது அண்ணன் அவர்களுக்கு ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கிறோம்.